அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் santhoshnambirajan. அடுத்த ஆயிரம் நாட்கள், இந்த ஆயிரம் நாட்களில் நீங்கள் என்ன செய்கிறீங்களோ அதுதான் உங்களுடைய வாழ்க்கை, எதிர்காலம். இந்த ஆயிரம் நாள்ங்கிறது கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடம் பத்து மாதங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அந்த உங்களுடைய குறிக்கோள், லட்சியம், கனவு, இலக்கு என்ன வேணாலும் நீங்கள் பெற வச்சுக்கலாம். அதை அடையிறதுக்கு தான் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. அதை நோக்கி உங்கள் பயணத்தை நீங்கள் திசை திருப்பவில்லை என்றால், ஏன்னா உங்களோ உங்களோட வாழ்க்கையோட கேப்டன் வந்து நீங்கள் தான். நீங்கள் ஒரு மாத சம்பளத்திற்கோ, ஒரு வீட்டு வாடகைக்கு, கரண்ட் பில்லுக்கு, மொபைல் ரீசார்ஜுக்கு, இஎம்ஐக்கு, லோனுக்கு, கடனுக்குன்னு இப்படியே ஓடுனீங்கன்னா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சிடும். இது யதார்த்தம். நீங்கள் வந்து அப்படி இந்த எலி வாழ்க்கைம்பாங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறது. அதை மீறி மேலே வரணும்னா இந்த ஆயிரம் நாட்களில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? இந்த ஆயிரம் நாட்கள் தான் உங்கள் வாழ்க்கையில். இது சினிமாவுக்கு மட்டும் இல்லை, நீங்கள் ஒரு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா வேலையில் தான் இருப்பீங்க. அதுலேயும் முன்னேறி இருக்கணும். நீங்கள் ஒரு மார்க்கெட்டிங்கில் இருக்கீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு மேலே போயிருக்கணும். அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ராவாக உழைக்கணும். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இரவு பகல் பாராமல், ஆனால் உடல்நலத்தை கெடுத்து கொள்ளாமல், மனநலத்தை கெடுத்து கொள்ளாமல் அயராது உழைச்சிங்க, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணீங்க, புதுசு புதுசாக கற்றுக்கிட்டீங்க, புதுசு புதுசாக கோர்ஸில் சேருங்க. புதிய கோர்ஸில் அவ்வளோ நிறைய கோர்ஸில் இருக்குது, தமிழ் ஆங்கிலத்தில் இருக்குது, நிறைய பேர் நடத்துகிறாங்க. அந்த கோர்ஸெல்லாம் சேருங்க. சோஷியல் மீடியா கற்றுக்கோங்க, உங்களை நீங்கள் பிரபலப்படுத்திக்கோங்க. உங்களுக்குன்னு நீங்கள் சோஷியல் மீடியா பவர் வந்து பெரிய பவருங்க. அடுத்த பத்தாண்டுகள் அது மிகப்பெரிய பவரில் இருக்க போகுது. ஏன்னா இன்றைக்கி ஏற்கனவே வந்து சினிமாலாம் பார்த்திங்கன்னா பெரிய படங்கள் தான் ஓடிட்டுருக்கு, சிறு படங்கள் வந்து சவாலாக போயிட்டுருக்கு. சேட்டலைட்லாம் முடிஞ்சு போச்சு. அடுத்து இப்போ ரீல்ஸ் பார்க்குற தலைமுறை, அடுத்த பத்து வருஷத்தில் சீரியல் இருக்குமான்னு தெரியாது. அதான் யதார்த்தம். சீரியல் பார்க்குற பெண்களே அடுத்து இருப்பாங்களான்னு தெரியாது. இருந்தாலும் வயதானவர்கள் தான் இருப்பாங்க. சீரியலுக்கே வந்து வருமானம் இல்லைங்கிறாங்க. விளம்பரங்கள் குறைவாயிருச்சு. எல்லாம் யூடியூப்பு, அதுவும் ரீல்ஸு, இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, டிக்டாக்கு இப்படி போயிட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு சோஷியல் மீடியா உங்களுக்குள்ளே வச்சுக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். ஒரு மார்க்கெட்டிங்கோ, சினிமாவோ, வியாபாரமோ, இல்லை நீங்கள் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஆகணும், இல்லை டாக்டர் ஆகணும், எதுவாக இருந்தாலும் அடுத்த ஆயிரம் நாட்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னையிலேருந்து உங்களுடைய கவுண்ட் டவுன் ஸ்டார்ட்ஸ். ஆயிரம் நாளுங்கிறது நாளை மறுநாள் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது நாளாகிவிடும். அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். மணல் கடிகாரம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மணல் அப்படி கீழே விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுதான் ஒவ்வொரு மண்ணாக விழவும் உங்களுக்கு போகிறதே தெரியாது. இந்த வெள்ளிக்கிழமை ஒரு படம் வரும், விஜய், அந்த ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சீமான் கீமான் எல்லாம் வந்து உங்கள் கவனத்தை எடுத்துவாங்க. தேவையில்லாத நீங்கள் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. படங்களாகட்டும், ஃபேஸ்புக் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், அடுத்தவன் வாழ்க்கையில் என்ன பண்ணுறான்னு பார்த்துக்கிட்டே இருந்து அப்படி காலம் போயிடும். புதுசாக நீங்கள் உங்களை உருவாக்கலைன்னா உங்களுக்கு தான் இழப்பு. அவங்க எல்லாருமே உங்கள் அட்டென்ஷனை எடுத்துக்க பார்ப்பாங்க. ஸோ இந்த ஆயிரம் நாளில் நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதுதான் உங்கள் எதிர்காலம். அதில் ஒவ்வொரு நாள் வீணாக்குனீங்கனாலும் உங்கள் எதிர்காலத்தை நீங்கள் வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள். உங்கள்கிட்ட இருந்து அவங்க எடுத்துக்கிறாங்கல்ல அந்த நேரம் காலத்தை, அது வந்து அவங்களோட வியாபாரம், அவங்களுடைய ஓட்டு, அவங்களுடைய லைக்ஸு, அவங்களுடைய வியூஸ் தான் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனால் உங்களுக்கு நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இழந்துக்கிட்டே இருக்கீங்க. அதனால் இந்த ஆயிரம் நாளில் என்ன பண்ண போகிறீங்கன்னு எழுதுங்க, அதை செயல்படுத்துங்க. அதுக்காக தான் நீங்கள் பிறந்திருக்கீங்க. நீங்கள் எதுக்காக பிறந்திருக்கீங்க? வெற்றி பெறுவதற்கு, உங்கள் இலக்கை நீங்கள் அடைவதற்கு, உங்கள் குறிக்கோளை நீங்கள் வெல்வதற்கு, உங்கள் லட்சியத்தை அலட்சியம் செய்யாமல் அவசியத்துடன் அத்தியாவசியத்துடன் வசியம் செய்வதற்கு. புரியுதா உங்களுக்கு? அதனால் லட்சியத்தை மறந்துட்டீங்கன்னா அது உங்களை மறந்துடும். எதுக்கு எதுக்குடா வந்தவங்கன்னே தெரியாமல் நிறைய பேர் இந்த உலகத்துக்கு வந்தோன்னே தெரியாமல் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. கடைசியில் காசு இருக்கும், பணம் இருக்கும், கார் இருக்கும், எல்லாம் பேர் புகழ்லாம் இருக்கும். ஆனால் வந்தது எதுக்கு வந்தோன்னு தெரியாமல் கடைசியில் டெத் பெட்டில் சொல்லுவாங்க, ஐயோ இதெல்லாம் பண்ணிருக்கலாமே, விட்டமே அப்படின்னு. அதுபோல் நீங்கள் இருந்துடாதீங்க. நன்றி, வாழ்த்துக்கள்.